You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் காலங்களை எப்படி வாழைக்கன்று நடவு செய்யணும், அந்த நடவு செஞ்ச வாழைக்கன்றுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும், எப்படி மருந்து கொடுக்கணும், என்ன மாதிரியான சமயங்களில் நீர் பாய்ச்சணும், எவ்வளவு நாள் இடைவெளி விட்டு நீர் பாய்ச்சணும் அப்படின்னு எல்லா விளக்கங்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இனி வரக்கூடிய வீடியோஸ் வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம தோட்டத்தில் வாழைக்கன்று நடவு செஞ்சுருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோஸ் தான் இனி உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு நல்ல முறையில் ஒரு விவசாயத்தை வந்து நீங்களும் பெறலாம். உங்களோட ஈல்டும் நல்ல முறையில் இருக்கும். நான் என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறேனோ அதெல்லாமே இனி வரக்கூடிய வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் அதை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் சீக்கிரம் வரும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எப்படி நடவு செய்யறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, வெயில் காலங்களில் நடவு செய்யும் போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்ன, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு வாழைக்கன்று நடவு செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு கன்றை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து ஒரு இருபது கிலோ பதினஞ்சு கிலோ ஈல்டு தரக்கூடிய ஒரு ஃபீல்டை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி அந்த ஒரு ஃபீல்டில் மட்டும்தான் நான் வந்து கன்று எடுப்பேன் அப்படின்னு வந்து யாரும் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஒரு நல்ல முறையில் பராமரிக்கப்பட்ட ஒரு தோட்டத்தை வந்து தேர்வு செஞ்சு அங்கே ஒரே மாதிரியான கன்றுகளை வந்து பிடுங்க சொல்லுங்க உங்கள் ஆளுகிட்ட. இது மட்டும் போதும். நீங்கள் வந்து அதோட ஈல்டை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். அதில் ஏதாவது நோய் இருக்கா அப்படின்னு மட்டும் பாருங்க. அவங்களோட பராமரிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ஓகே, நான் இங்க வந்து எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த காட்டுல வந்து உங்களோட வாழைக்கன்றை வந்து எடுக்க சொல்லிருங்க. ஒரே மாதிரியான வாழைக்கன்றை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி வந்து நல்ல முறையில இருக்கும். சின்னது பெருசு அப்படின்னு வந்து கலந்து போடாம ஒரே மாதிரி போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து சின்னதும் இருக்கு பெருசும் இருக்கு அப்படின்னா நீங்க விதை நேர்த்தி பண்றப்ப அதை ரெண்டையும் தனியா பிரிச்சுக்கிட்டு தனித்தனியான ஒரு இடத்துல வந்து போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கடைசியில ஈல்டு வரப்ப உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா நல்ல ஒரு கன்றை வந்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்த கன்றை வந்து செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னு நான் வந்து சொல்றேன். செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா விதை நேர்த்தி பண்ணணும். சரிங்களா? இந்த விதை நேர்த்தி வந்து ரொம்ப முக்கியம். அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு தனியாக ஒரு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு மருந்தையும் வச்சு நான் வந்து விதை நேர்த்தி பண்ணியிருந்தேன். இந்த விதை நேர்த்தி பண்றதுக்கு நான் வந்து monocrotophos plus metalaxyl mancozeb carbendazim இந்த ஒரு காம்பினேஷன் வந்து எடுத்திருந்தேங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விதை நேர்த்தி பண்ணக்கூடிய மருந்தா வந்து செயல்படும். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் நோய் தடுக்கப்படலாம். சரிங்களா? கண்டிப்பா தடுக்கப்படும். சரிங்களா? தடுக்கப்படலாமெல்லாம் இல்லை, கண்டிப்பா தடுக்கப்படும். ஸோ அதனால விதை நேர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கன்றை வந்து நடவு செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் அப்படி என்ன அப்படின்னா, மார்க் பண்ணணும், சரிங்களா? உங்களுடைய பார் வந்து ஓட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து நீங்க வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அந்த மார்க் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு தப்பு என்னன்னா, மார்க் பண்ணிட்டு நடவு பண்ணிடுவீங்க. ஆனா இது வந்து வெயில் காலம். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, மார்க் பண்றதுக்கு முன்னாடி நீங்க அந்த பார் இருக்கும் பாத்தீங்களா, அந்த காலு, அதுல வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் மூலமா தண்ணி பாய்ச்சிருங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்படி தண்ணி பாய்ச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு நடவு செய்யும் பொழுது அந்த ஒரு ஈரப்பதத்தினால கன்றுகள் வந்து அந்த வெயில்னால சேதமடைகிறது ரொம்ப குறைந்தா தான் ஏற்படும். ஸோ இதனால நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு நான் சொல்றேன், கன்று நடவுக்கு முன்னாடி வெயில் காலத்துல ஒரு நாளைக்கு முன்னாடி தயவு செஞ்சு சொல்றேன் தண்ணி பாய்ச்சிருங்க. இதுதான் உங்களுக்கு மூணாவது ஸ்டெப்பு. நாலாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா மார்க் பண்ணணும். நம்மளுடைய தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழரைக்கு ஏழரை இடைவெளி விட்டு வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது ஏழரைக்கு ஏழரை அடி, சரிங்களா? நீங்க வந்து நார்மலா ஒரு ஏழு அடி மினிமம் வந்து வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா காற்றோட்டம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நோய் தாக்கம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இந்த ஆறு அடி ஆறரை அடி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காற்றோட்டம் வந்து இருக்காது. அதனால நோய் தாக்கம் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால குறைந்தபட்சம் ஒரு ஏழு அடியாச்சும் நீங்க வந்து இடைவெளி விட்டு உங்களுடைய நடவை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் ஒரு நோய் தடுக்கும் காரணியா வந்து இருக்கும். ஸோ இப்படி ஏழரைக்கு ஏழரை மார்க் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் இதுல வந்து கவனமோட பார்த்துக்கோங்க, சரிங்களா? கன்று நடவு செய்யறது எப்படி பண்ணுவோம்? நார்மலா நிக்க வச்சு நடவு செஞ்சிருவோம். இவ்வளவுதான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த வெயில் சமயங்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கன்றை வந்து படுக்க வச்சு நடவு செஞ்சிருங்க. இப்படி படுக்க வச்சு நீங்க நடவு செய்யறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அந்த வெயிலோட பாதிப்பு வந்து இல்லாம போயிடும். ஏன் இப்படி நம்ம நடவு செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு அப்படி நீங்க நடவு செய்யறப்ப பாத்தீங்கன்னா மெதுவா தான் உங்களுக்கு வளர்ச்சி வரும், சரிங்களா? எல்லா பக்கமும் வேர் பிடிச்சி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு குருத்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேரோட வளர்ச்சி ரொம்ப அதிகமா இருக்குங்காட்டி வெயிலுக்கு நல்ல ஒரு தாங்கும் திறனை வந்து இந்த கன்றுக்கு வந்து கிடைச்சிரும், வேரோட வளர்ச்சி நல்லா இருந்துச்சுனாவே. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நான் வீடியோல காட்டின மாதிரி படுக்க வச்ச மாதிரி நீங்க வந்து நடவு செஞ்சிருங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஸ்டெப்பு. ஸோ இதுதான் வந்து நம்ம தோட்டத்துல இப்ப வரைக்கும் பண்ணியிருந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கண்ணு தேர்ந்தெடுக்கிறது, ரெண்டாவது விதை நேர்த்தி, மூணாவது பார் எப்படி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன், நாலாவது வந்து மார்க்கிங், அஞ்சாவது வந்து நடவு. ஸோ இந்த அஞ்சு ஸ்டெப் தான் நம்ம தோட்டத்துல வந்து இப்போ வரைக்கும் பண்ணியிருக்கோம். தண்ணீர் பாய்ச்சறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏழு டு எட்டு நாள் வந்து கேப் விட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் பாய்ச்சினீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வெயிலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம ஏழு டு எட்டு நாள் இடைவெளி விட்டு நீங்க வந்து விவசாயத்துக்கு தண்ணீர் பாய்ச்சுங்க. எந்த பயிராக இருந்தாலும் சரி, காய்ச்சலும் பாய்ச்சலும் இதுதான் விவசாயம். அதனால இந்த வாழையை பொறுத்த அளவுக்கு நீங்க காய்ச்சலும் பாய்ச்சலும் பின்பற்றினாவே போதும், முக்காவாசி நோயை வந்து நீங்க கட்டுப்படுத்திடலாம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. நான் உங்களுக்கு எப்படி அதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிருவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.